தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம இரண்டு விஷயங்களை பற்றி பேச போகிறோம். முதலாவது விஷயம் என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னும் கூடுதலாக ஒரு 1.5 மாசத்துக்கு ஜெயில தான் இருக்க போறாரு. உச்ச நீதிமன்றம் அந்த அளவிற்கு ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்கு. செந்தில் பாலாஜி அண்ணன் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் இன்னும் அடுத்தடுத்து அவர் சிறையில் இருக்கிற மாதிரியான ஒரு நிலைமை தான் வருதே தவிர அவரை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை. இப்ப செந்தில் பாலாஜி அண்ணனோட அந்த வழக்கோட நிலவரம் இப்ப என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்னும் அவர் 1.5 மாசத்துக்கு மேலையும் அவர் ஜெயில தான் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதற்கான காரணம் என்ன என்பதையும் பார்க்க போகிறோம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்துல தமக்கு ஆதரவாக செயல்படாத காரணத்திற்காக சில அதிகாரிகளை மாற்ற இருக்கிறதாம் தமிழக மாநில முதலமைச்சர் அவர்களினுடைய அந்த குடும்பம், அதாவது ஸ்டாலின் அவர்களே வச்சுக்கோங்களேன். அது எப்படி வந்து எலெக்ஷன் நேரத்துல எனக்கு சப்போர்ட்டா இல்லாம நீங்க ஆப்போசிட் பார்ட்டிக்கு சப்போர்ட்டா செயல்படலாம் அப்படிங்கிற மாதிரி சில புள்ளி விவரங்களை கலெக்ட் பண்ணி வச்சிருக்காராம் ஸ்டாலின் அவர்கள். அதன் அடிப்படையில அதிகாரிகள் எல்லாம் மாற்ற இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதை பற்றியும் நாம பார்க்க போகிறோம். சோ இந்த ரெண்டு விஷயங்கள் தான். முதல்ல வந்து நம்ம செந்தில் பாலாஜி அண்ணா அவரோட விஷயத்துக்கு வருவோம். செந்தில் பாலாஜி அண்ணா வந்து கிட்டத்தட்ட 350 நாட்களுக்கும் மேலாக சிறையில் இருக்கிறார். தொடர்ந்து சிறையில் இருக்காரு. இவருடைய இந்த மேல்முறையீட்டு மனு அப்படிங்கிறது இங்க தமிழ்நாட்டுல இருந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல ஆரம்பிச்சு இப்ப உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிடுச்சு. உச்ச நீதிமன்றத்துல சமீபத்துல இவருடைய மேல்முறையீட்டு மனு விசாரணைக்கு வந்த பொழுது என்ன சொல்லியிருக்கிறாங்க, அமலாக்கத்துறை தரப்புல வந்து என்ன சொல்றாங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் பார்க்கணும். செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, என்னோட அமைச்சர் பதவியை புடுங்கிட்டீங்க, இதுக்கு மேல என்கிட்ட அதிகாரம் இல்லை, அதனால என்னுடைய மேல்முறையீட்டு மனுவை ஏற்றுக்கொண்டு எனக்கு ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி அவர்களினுடைய தரப்பு வந்து பேசியிருக்கிறாங்க உச்சநீதிமன்றத்துல. இதை விசாரித்த நீதிபதிகள் அடுத்த கட்டமா அமலாக்கத்துறையை கூப்பிட்டு நீங்க என்னப்பா சொல்றீங்கன்னு கேட்கும் பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் என்ன சொன்னாங்களா, அவங்க ஒரே போடா போட்டாங்க, அமைச்சர் பதவி தான் போயிடுச்சு, ஆனா இன்னமும் எம்எல்ஏங்கிற ஒரு அதிகாரம் அவர்கிட்ட இருக்கு, இப்ப அவரை ஜாமீன்ல வெளியே விட்டோம் அப்படின்னா எம்எல்ஏ என்ற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் மறுபடியும் இந்த வழக்கு சம்பந்தமான ஆதாரங்களை அழிப்பார், இந்த வழக்கை ஒண்ணும் இல்லாம செஞ்சிருவாரு, எம்எல்ஏ என்ற பவர் வந்து அவருக்கு இருக்கு, அதனால செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் அமலாக்கத்துறை ஒரு பெரிய ஆப்ப சொருகிட்டாங்க. இப்படி செந்தில் பாலாஜி அண்ணன் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பிளான் பண்ணி அவரோட குடும்பமும் வந்து எவ்வளவோ ரூம் போட்டெல்லாம் யோசிச்சு எப்படி வெளியே கொண்டு வரலான்னு கோடிக்கணக்குல பணம் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. வக்கீல்களுக்கு கோடிக்கணக்குல பணம் போயிட்டு இருக்கு. செந்தில் பாலாஜி அண்ணனுக்கு ஆதரவாக வாதாடக்கூடிய வக்கீல்கள் அவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க, அந்த அளவுக்கு பணம். அதுவும் செந்தில் பாலாஜி சாதாரண ஆளா?
பால் கறக்கிற மாடாச்சே, கறந்துருவாங்க வக்கீல்கள். அந்த அளவிற்கு வந்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு செலவு பண்ணியும் இவ்வளவு பெரிய பெரிய வழக்கறிஞர்கள்லாம் வந்து செந்தில் பாலாஜி அண்ணனுக்கு ஆதரவா பேசியும் அமலாக்கத்துறையிட்ட வந்து ஜெயிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் இருக்கு செந்தில் பாலாஜி அண்ணனுக்கு. அது மட்டும் இல்லாம திமுக தலைமை நினைத்தால் ஸ்டாலின் அவர்களோ உதயநிதியோ சபரீசனோ கனிமொழியோ இவர்கள் நினைத்தால் நம்மளை வெளியே கொண்டு வர முடியும், பிஜேபி கிட்ட பேசி வெளியே கொண்டு வர முடியும். இவங்களுக்கு சாதகமான இவங்களுடைய குடும்பம் சம்பந்தமான சில விஷயங்களை மட்டும் இவங்க வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி வரைக்கும் டெல்லி வரைக்கும் சப்போர்ட் பண்ணி பேசி இவங்க வந்து காரியம் சாதிச்சுக்கிறாங்க. ஆனா இவங்களோட குடும்பம் மட்டும் தப்பிச்சுக்குது எல்லாத்துலயும். இந்த இவருக்கு ஆதரவாக செயல்பட்டோங்கிறதுனால நிறைய இப்ப ஆ ராசா மாதிரி பலியான ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? சோ இப்ப ஆ ராசாவோட லிஸ்ட்ல தான் நம்ம செந்தில் பாலாஜி அண்ணனும் இருக்காரு. சோ செந்தில் பாலாஜி அண்ணனுக்கு ஒரு கோபம் திமுக தலைமை மேல இப்பவும் இருக்கு. இப்பவும் ஸ்டாலின் நினைச்சாருன்னா மோடி கிட்ட நேரடியா போய் பேசி செந்தில் பாலாஜியை விட்டுருங்க அப்படின்னு சொன்னா விட முடியும் சென்ட்ரல் கவர்மெண்டால. ஆனால் அதை ஸ்டாலின் அவர்கள் செய்ய மாட்டார். அந்த கோபம் என்பது ஸ்டாலின் அவர்கள் மீது செந்தில் பாலாஜிக்கு இருக்கு. வெளியில வந்து திமுகவை கவனிச்சுக்கிறேன் அப்படிங்கிற கோபத்துலதான் செந்தில் பாலாஜி அண்ணா இருக்காரா. இருந்தாலும் அமலாக்கத்துறையும் வந்து எம்எல்ஏ அதிகாரம் இவர்கிட்ட இருக்குங்க, உற்றாதீங்க இவரை அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அமலாக்கத்துறை கேட்டு போட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து சில நியூஸ், இப்ப எலெக்ஷன் டைம்ல வந்து பிரச்சாரத்தின் பொழுது செந்தில் பாலாஜி அண்ணனை புகழ்ந்து இந்த பிரச்சாரத்துல திருச்சி சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த திமுக புள்ளிகள் செந்தில் பாலாஜி அண்ணனை புகழ்ந்து பேசியிருக்கிறாங்களாம் எலெக்ஷன் பிரச்சாரத்தின் பொழுது. இந்த செய்திகள்லாம் செந்தில் பாலாஜி அண்ணனை காதுகளுக்கு போக, பரவாயில்ல நமக்கு ஆதரவாக இன்னமும் திமுகவுல முக்கியமான மூத்த நிர்வாகிகள்லாம் இருக்கிறாங்க, அதனால கொஞ்சம் பயப்படாம இருக்கலாம், எப்படியும் வெளியே வந்து திமுக தலைமையை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காராம் தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள். சோ இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுடைய இந்த வழக்கு நிலவரம் என்ன? அவர் வந்து அவருக்கு ஜாமீன் கிடைக்க முடியாது. இப்போ அடுத்த கட்டமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஒரு ஒரு வருஷமும் பாத்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு கோடை விடுமுறை விடுவது போல உச்ச நீதிமன்றத்துக்கும் ஒரு மாதம் கோடை விடுமுறை என்பது விடுவாங்க. சோ இப்ப மே மாசத்துல 18ஆம் தேதிக்கு மேல ஸ்டார்ட் ஆயிடும். ஸ்டார்ட் ஆச்சு அது எப்படின்னா அதுக்கப்புறம் ஜூலை 2ஆம் தேதி 3ஆம் தேதி தான் உச்ச நீதிமன்றம் வந்து திறக்கும். ஒரு கோடை விடுமுறை என்பது ஒரு 1.5 மாசத்துக்கு வரும் உச்ச நீதிமன்றத்துக்கு. அதனால இந்த கோடை விடுமுறைக்கு முன்னாலேயே செந்தில் பாலாஜி அண்ணன் ஜாமீன் வாங்கினா தான் உண்டு. அப்படி இல்லைன்னா அடுத்த 1.5 மாசத்துக்கு அண்ணன் வந்து மேல்முறை அந்த மனு வந்து அவரோட மனுவை விசாரிக்கவும் மாட்டாங்க, அவரால் எதுவும் செய்ய முடியாது, 1.5 மாசத்துக்கு ஜெயில இருந்துதான் ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இப்ப செந்தில் பாலாஜி அண்ணன் மாட்டிக்கிட்டாரு. ஆக மொத்தம் உச்ச நீதிமன்றத்தோட கோடை விடுமுறையால செந்தில் பாலாஜி அண்ணன் கூடுதலாக இன்னமும் வந்து 1.5 மாசம் ஜெயில தான் இருக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் அவரோட வழக்கு வந்து விசாரணைக்கு வரணும். அதுக்கப்புறம் மறுபடியும் அமலாக்கத்துறையை எதிர்த்து வாதாடி ஜெயிக்கணும். இதெல்லாம் நடக்கிற காரியமா? உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்களாம், ஊழல் வழக்குல எத்தனையோ பேர் அரசியல் செல்வாக்கு இல்லாத நபர்கள் தான் 4 வருஷம் 5 வருஷம் 6 வருஷம் 10 வருஷம்லாம் ஜெயில இருக்கிறாங்க.
ஆனா செந்தில் பாலாஜியால இருக்க முடியாதா? என்ன தொடர்ந்து மேல்முறையீட்டு மனு, இத்தனை அப்பீல், இத்தனை லாயர் வரீங்க, இவ்வளவு சப்போர்ட் வருதே அப்படின்னு நீதிபதிகளே கேள்வி கேட்கிற அளவுக்கு நம்ம செந்தில் பாலாஜி அண்ணனோட புகழ் வந்து மேல வந்திருக்கு. எவ்வளவு பேர் ஜெயில இருக்காங்க பல வருஷமா, ஏன் செந்தில் பாலாஜியால இருக்க முடியாதா? அப்படி ஜாமீன்ல வெளியே போய் அவர் என்னதான் பண்ண போறாரு அப்படின்னு நீதிபதிகளே கேட்கறாங்களாம். அந்த அளவுக்கு வந்து நம்ம செந்தில் பாலாஜி அண்ணன் துடி துடிச்சிக்கிட்டு இருக்காரு ஜெயில. எப்ப வெளியே வருவோம், கூண்டுக்குள்ள அடப்பட்ட சிங்கம் மாதிரி இருக்காரு. சரி, அவர் எப்படிதான் வெளியே வராருங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். கோடை விடுமுறையால் செந்தில் பாலாஜி அண்ணனுக்கு ஆப்பு சொருகிடுச்சு உச்ச நீதிமன்றம். இப்போ அடுத்த கட்டமா வந்து நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களோட விஷயத்துக்கு வருவோம். பொதுவா எலெக்ஷன் நேரத்துல ஆளும் கட்சிகள் அவங்களுக்கு சாதகமான IAS IPS அதிகாரிகளை நியமனம் செய்யறது வழக்கம். இது எல்லா மாநிலத்திலும் நடக்கும். அது போலதான் தேர்தலுக்கு முன்பாகவே தமிழகத்துல IAS IPS அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டார்கள், மாவட்ட எஸ்பிக்கள் இடமாற்றம் செய்யப்பட்டார்கள். இதெல்லாம் வந்து தமிழக அரசாங்கம் எப்படி பண்ணுச்சு, திமுக அரசாங்கம் அவங்களுக்கு சாதகமான ஆட்களை அங்கங்க நியமனம் பண்ணாங்க. இது வந்து எல்லா கட்சியும் பண்றதுதான். அது திமுக ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், இல்ல ஆந்திராவுல ரெட்டி ஆகட்டும், நாயுடு ஆகட்டும், எந்த மாநில அரசாங்கம் இருந்தாலும் இதை வந்து செய்வாங்க. இப்படித்தான் ஸ்டாலின் அவர்களும் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி இவருக்கு சாதகமான அதிகாரிகள் எல்லாம் வந்து இடமாற்றம் செஞ்சு எங்கெங்க யார் யாரை வைக்கணுமோ அங்கங்க வச்சாரு. சரி, எல்லாமே எலெக்ஷன் நேரத்துல நமக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு தான் பார்த்தாரு. ஆனா ஒரு சில மாவட்டங்கள்ல அரசு அதிகாரி, அதாவது இந்த IAS IPS அதிகாரிகள் இவங்க வந்து பிஜேபிக்கு சப்போர்ட்டா செயல்பட்டுட்டாங்க அப்படின்னு திமுகவோட உளவுத்துறை ஆட்கள் கொஞ்சம் அப்படியே ஸ்டாலின் கிட்ட போய் வத்தி வச்சுட்டாங்களாம். ஸ்டாலின் கிட்ட வத்தி வச்சதும் அவர் வந்து அது யாருப்பா அது பிஜேபிக்கு சப்போர்ட்டா வந்து செயல்பட்டிருக்காங்க, அந்த அதிகாரிகள் லிஸ்ட் எல்லாம் எடுங்க, அவங்களெல்லாம் எலெக்ஷன் ரிசல்ட் வரட்டும், ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் இடமாற்றம் செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கிறாராம் ஸ்டாலின் அவர்கள். அது மட்டும் இல்லாம தலைமைச் செயலகத்துல இருக்கக்கூடிய சில அதிகாரிகளே வந்து பிஜேபிக்கு சப்போர்ட்டா வேலை பார்த்திருக்காங்கன்னு சொல்லி ஸ்டாலினுக்கு வந்து சில ரிப்போர்ட் எல்லாம் போக அவங்களையும் வந்து நம்ம மாத்தணும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் முடிவு பண்ணியிருக்காரா. அது மட்டும் இல்லாம ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய சில அதிகாரிகளையே வந்து டெல்லி தலைமை அவங்களோட இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி டெல்லிக்கு அழைச்சிட்டு போக போறாங்களாம். ஸ்டாலினுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான இரண்டு அதிகாரிகள், அந்த இரண்டு அதிகாரிகளை டெல்லி பாஜக தலைமை மத்திய அரசாங்கத்தோட உள்துறை அமைச்சகம் மூலமாக டெல்லிக்கு அழைக்க இருக்கிறார்கள். அதுல வந்து இறையன்பு IAS இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சோ இறையன்பு அவர்களை டெல்லிக்கு பிஜேபி கவர்மெண்ட் அழைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இங்க மாநில அரசாங்கம், முதலமைச்சர் ஸ்டாலின் இவரோட அதிகாரத்தை பயன்படுத்தி ஏதோ அதிகாரிகளை மாத்துறதும் போறதும் ஏதோ செய்யறாரு. இவங்களுக்கு போட்டியா டெல்லி கவர்மெண்ட்டும் பிஜேபியும் அவங்களும் அவங்களுடைய சென்ட்ரல் பவரை பயன்படுத்தி அவங்களும் வந்து அதிகாரிகளை மாத்துறது அப்படி இப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த ஸ்டேட்ல ஒரு பார்ட்டி, சென்ட்ரல்ல ஒரு பார்ட்டி, இவங்க ரெண்டு பேருக்கும் முட்டல் மோதல் இருக்கிறதுனால இந்த அதிகாரிகளை இங்க தூக்கி போடுறதும், டெல்லிக்கு அழைக்கிறதும், மறுபடியும் இவங்க வந்து டெல்லியில இருக்க அதிகாரிகளை சென்னைக்கு அழைக்கிறதும், இப்படியே கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆடுபுலி ஆட்டத்துல யார் ஜெயிப்பாங்க? இப்ப இந்த ரிசல்ட்ல தெரிஞ்சிடும். 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான பொழுது வெளியாச்சு அப்படின்னா தெரிஞ்சிடும். சோ பிஜேபி ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இனிமே பிஜேபியோட ஆட்டம் தான். அதுக்கப்புறம் ஸ்டாலின் என்னதான் நினைச்சாலும் அவரால் எதுவும் செய்ய முடியாது. சோ எலெக்ஷன் ரிசல்ட் வர வரைக்கும், அதுக்கப்புறம் எப்படியும் பிஜேபி தான் ஜெயிக்கும். பிஜேபி ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அதற்கு பிறகு தமிழகத்துல திமுகவை ஒரு கை பார்த்துருவாங்க பிஜேபி. சோ அதற்கான வேலைகள் எல்லாம் வந்து பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். இப்போ இந்த அதிகாரிகளை மாத்துறது வந்து அந்த பாஜகவுக்கு ஆதரவா சில ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் செயல்பட்டாங்க, மாவட்ட எஸ்பிக்களும் செயல்பட்டிருக்காங்கன்னு சொல்லி ஸ்டாலினுக்கு ரிப்போர்ட் எல்லாம் போயிருக்கு இல்லையா? அவங்கள வந்து தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு உடனடியாக வேற வேற இடத்துக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டாரு நம்ம ஸ்டாலின் அவர்கள்.